இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரித்த மருத்துவர்களின் பற்றாக்குறையால் மருத்துவப் படிப்புக்கான நுழைவுத் தேர்வு ரத்து. சுவிஸ் அரசின் முக்கிய நடவடிக்கைகள். ரயில்வே மேம்பாடுகளுக்காக பதினாறு புள்ளி நான்கு பில்லியன் பிராங்குகள் வழங்க சுவிஸ் தேசிய கவுன்சில் ஒப்புதல். பத்தொன்பது வயதான பிலிப்பைன்ஸ் மாணவி கொலை. சந்தேக நபர் சுவிட்சர்லாந்தில் கைது. சந்தேக நபரின் மரபணு ஆதாரம் கண்டுபிடிப்பு. சுவிஸ் பள்ளிகளில் மொபைல் போன்களுக்கு தடை வேண்டி கோரிக்கை. பள்ளிகளில் மாணவர்களுக்கு மொபைல் போன் அவசியமான விவாதங்கள். சூரிச் மற்றும் ஜெனீவாவில் அதிகரித்து செல்லும் சொத்துக்களின் பெறுமதி. வீட்டு வாடகைகள் இருபத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய காணொளிக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October ஐந்து, சன்ட் யாக்கோப்ஸ் ஹாலே, பாசலில்.
For tickets, ticket corner dot C H மற்றும் சுழியம் நான்கு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு ஏழு ஒன்பது நான்கு ஐந்து.
சுவிட்சர்லாந்து மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் முறையை மாற்றி வருகிறது மற்றும் அதற்கு முக்கியமான ஒரு நடவடிக்கையாக நியூமரஸ் கிளாசஸ் என்று அழைக்கப்படும் மருத்துவப் படிப்புக்கான நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. நாடாளுமன்றம் தற்போதைய குடும்ப மருத்துவர்களின் ஓய்வு மற்றும் புதிய மருத்துவர்கள் குறைவாக இருக்கின்ற நிலைமையை கருத்தில் கொண்டு அதிகமான மருத்துவர்களை உருவாக்க இந்த மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இப்போது குடும்ப மருத்துவரை தேடுவதற்கு பலர் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. ஏனெனில் பல மருத்துவர் மையங்களில் மருத்துவர் பற்றாக்குறையால் நோயாளிகள் நிரம்பியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்த சுவிஸ் அரசு இந்திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. ஆனால் இந்த மாற்றம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பது பற்றி சில அதிகாரிகள், குறிப்பாக ஃபெடரல் கவுன்சிலர் கை பார்மலின் கேள்வி எழுப்புகின்றார்.
அவர் நுழைவுத் தேர்வை நீக்குவதால் மட்டும் அதிக மருத்துவர்களுக்கு பயிற்சியளிக்க இயலாது என்றும், மருத்துவப் பள்ளிகளில் அனுமதிக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையில் இன்னும் வரம்புகள் உள்ளது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டுக்குள் ஆயிரத்து முன்னூறு மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் இலக்கை அடைய அரசாங்கம் கூடுதல் நிதி செலவிட்டு வருவதாகவும் அதற்கான பாதை இன்னும் நீண்டது என்றும் பார்மலின் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு இடையில் நாட்டின் ரயில் முறைமையை மேம்படுத்த பதினாறு புள்ளி நான்கு பில்லியன் பிராங்குகளை செலவிட சுவிஸ் தேசிய கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பணம் தற்போதுள்ள ரயில் உள்கட்டமைப்பை பராமரிக்கவும் இயக்கவும் பயன்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான இறுதி வாக்கெடுப்பில் திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகளும் எதிராக மூன்று வாக்குகளும் கிடைத்துள்ளது. கூடுதலாக ரயில் மூலம் பொருட்களை கொண்டு செல்லும் தனியார் நிறுவனங்களை ஆதரிக்க நூற்று எண்பத்து ஐந்து மில்லியன் பிராங்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ரயில்களுக்கு அதிக சரக்குகளை மாற்றுவதன் மூலம் ஆல்ப்ஸ் வழியாக செல்லும் லாரிகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்பதற்காக இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிஸில் பத்தொன்பது வயதான பிலிப்பைன்ஸ் மாணவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இருபத்தி இரண்டு வயதான மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மாணவி பாரிஸ் டாபின் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்துள்ளார் மற்றும் அவரது உடல் புதைக்கப்பட்ட நிலையில் சனிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கற்பழிப்பு குற்றத்திற்காக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர். மேலும் பிரான்சை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டிருந்தார். பிலிப்பைன்ஸ் மாணவியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் சந்தேக நபரின் மரபணு பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர் பிரான்சிலிருந்து சுவிஸ் எல்லையை கடக்க முயன்றபோது தனது மொபைல் போனை பயன்படுத்தியுள்ளார். இதனால் சிக்னலை அறிந்த சுவிஸ் போலீசார் சந்தேக நபரை அன்னேசி நகரத்தில் வைத்து கைது செய்தனர். சுவிஸ் கண்டோனல் கல்வி அமைச்சர்களின் மாநாட்டில் சூரிச் மாநிலத்தின் முதன்மை கல்வி இயக்குநர் சில்வியா ஸ்டெய்னர் பள்ளிகளில் செல்போன்களை தடை செய்வது அவசியமாக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். பள்ளிகளில் செல்போன் பாவனைகளால் மாணவர்களுக்கு இடையே ஆக்கபூர்வமான தொடர்புகள் குறைந்து வருவதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். இதற்கு அரசியல்வாதிகள் கொண்டு வரக்கூடிய பொதுவான தடை சட்டங்கள் அவசியமில்லை என்று ஸ்டெய்னர் நம்புகிறார். மேலும் பள்ளி நிர்வாகமே செல்போன் பயன்பாட்டுக்கான தங்கள் சொந்த விதிகளை கொண்டு வர வேண்டும் என கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் பல பிராந்தியங்களில் பள்ளிகளில் மொபைல் போன்களுக்கு தடை விதிப்பது ஒரு விவாதத்துக்குரிய பிரச்சினையாக தற்போது மாறியுள்ளது. சூரிச் மாநிலத்தில் எஸ்விபி மற்றும் இடியு கட்சிகளின் கண்டோனல் கவுன்சிலர்கள் இதுகுறித்து விவாதிக்கின்றனர். மேலும் எதிர்காலத்தில் இதற்கு தீர்வு ஒன்று எட்டப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் மற்றும் ஜெனீவாவில் வீட்டு விலைகள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்கின்றன.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் சூரிச் மற்றும் ஜெனீவாவில் ஒரு வீட்டை வாங்குவது என்பது ஒரு கடினமான விடயமாக மாறிவிட்டது என்று யூபிஎஸ் ஆய்வு தெரிவிக்கிறது. சூரிச்சில் வீட்டு விலைகள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளன. இதனால் பெரும்பாலான மக்கள் அங்கு வீடுகள் வாங்குவது மிகவும் கடினம். வீடுகளுக்கான வாடகையும் இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இப்போது சுமார் பதினைந்து சதவீதம் மக்களால் மட்டுமே அங்கு வீடு வாங்க முடியும் என்றும் குறித்த ஆய்வின் மூலம் தெரிய வருகின்றது. மற்றும் ஜெனீவாவில் வீட்டு விலைகள் பத்து சதவீதத்தினால் அதிகரித்துள்ளன எனவும் மக்களின் வருமானத்தை விட வாடகை வேகமாக உயர்ந்து வருகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சூரிச்சில் வீட்டு விலைகள் எதிர்காலத்தில் வேகமாக உயராது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் நிலம் பயன்படுத்தப்படும் முறையில் பெரிய மாற்றங்கள் செய்யப்படாவிட்டால் வீடுகளை வாங்குவது தொடர்ந்து கடினமாக இருக்கும் என்றும் நிபுணர்கள் நம்புகின்றனர். உலகெங்கிலும் உள்ள மற்ற பெரிய நகரங்களுடன் ஒப்பிடுகையில் டோக்கியோ மற்றும் மியாமிக்கு அடுத்தபடியாக வீட்டு விலைகளின் அடிப்படையில் சூரிச் மூன்றாவது இடத்திலும் ஜெனீவா ஆறாவது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.